வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இருபத்தாறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தினம் வருதுங்க. இந்த பௌர்ணமி தினத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பார்க்க போறோம். ரொம்பவே பவர்ஃபுல்லான பரிகாரம். மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமியில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்காக சேர்த்து வைக்கக்கூடிய தங்கத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பரிகாரங்க. அதுவும் நம்ம வீட்டு பெண் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்கள் கையால் செய்தோம் அப்படின்னா வேற லெவல்ல தங்கங்கள் சேருங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான பரிகாரம் செய்ய போகிறோம். எளிமையான பரிகாரம், தங்கங்கள் குவிய தொடங்குங்க. இந்த பரிகாரம் எந்த முறையில் செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு நிறைய தங்கம் சேர்க்கணும் அப்படின்னு நம்ம எல்லோரும் ஆசைப்படுவோம். அதாவது பெற்றோர்கள் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில் ஒரு குண்டுமணி தங்கத்தை கூட நம்மளால் வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே கஷ்டப்படுறோங்க. வாங்க முடிந்தது அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமான விஷயமா அமையுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா விலைவாசி ஏற்றமோ வருமானத்தில் குறைவோ அப்படின்றதுனால தான் நம்ம வாங்க முடியாமல் கஷ்டப்படுறோம். சரி, இருக்கிற தங்கத்தை அடகுக்கு போகாம பார்த்து கொள்ள முடியுமா அப்படின்னா அதற்கு வழியே இல்லை. பற்றாக்குறை காரணமாக பட்ஜெட் தங்கத்தை கூட அடகு வைக்க போயிடுறோம். வருகின்ற வருமானத்தை எப்படியாவது சேமித்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, கையில இருக்கக்கூடிய தங்கம் அடகுக்கு போகாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த பரிகாரம் உங்களுக்கு தாங்க. கையில கொஞ்சம் தங்கம் இருக்கு, மேலும் மேலும் தங்கத்தை வாங்கி சேர்க்க வேண்டும் அப்படின்னு ஆசை இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கையால நான் சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றணும் இந்த பௌர்ணமி தினத்துல, மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல. சரிங்க, பெண் குழந்தை இல்லாதவங்க என்ன பண்றது, எங்களுக்கும் தங்கம் வாங்கணும்னு ஆசையா இருக்கு, அப்பனா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறவங்க, பெண் குழந்தை உங்க வீட்டில் இல்லை அப்படின்னா குடும்ப தலைவிகள் அந்த தீபத்தை ஏற்றலாங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார தீபத்தை ஏற்றலாம். பரிகார தீபத்திற்கு ஒரு குண்டுமணி அளவு தங்கம் வேணுங்க. நான் தொடர்ந்து சொல்ல வரேன் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு, அதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பௌர்ணமி இப்போ வரக்கூடிய பௌர்ணமியை மிஸ் பண்ணாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தங்கங்கள் உங்கள் வீட்டில் குவிய தொடங்கும். தங்கம் இல்லை அப்படின்ற பேச்சு இனிமே உங்கள் வீட்டில் இருக்காது. தங்கம் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். முடிந்தவங்க இந்த தீபத்தை வெள்ளிக்கிழமையிலையும் ஏற்றலாம். பௌர்ணமியை தவற விட்டுட்டேங்க மாதவிடாய் காரணமாக, இல்லை நாங்கள் லீவு இப்போ வருது அதனால் நாங்கள் வெளியூருக்கு போயிட்டோம் என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வெள்ளிக்கிழமைகளில் செய்கிறீங்க அப்படின்னா மூன்று வெள்ளிக்கிழமைகள் நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லை நான் பௌர்ணமி தினத்திலேயே செய்கிறேன், இப்போ நீங்கள் சொல்லியிருந்த இந்த தினத்தில் செய்கிறேன், அதாவது வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த தீபத்தை நான் ஏற்றுறேன் அப்படின்னீங்கன்னா இந்த தீபத்தை நான் சொல்லக்கூடிய டைமில் ஏற்றுங்க. வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய அந்த டயத்துக்குள்ளே ஏற்றுறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கடுத்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா பலன்கள் கொஞ்சம் குறையும். மற்றபடி நீங்கள் உங்களுக்கு எந்த டைம் வசதியாக இருக்கோ அதில் ஏற்றலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா முழு பலனையும் நம்மளால் பெற முடியுங்க. முடிந்த வரைக்கும் தீபத்தை பௌர்ணமி காலையில் எட்டு மணிக்கு முன்பாக ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. முடிந்த வரைக்கும் காலையில் எட்டு மணிக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தையும் பூஜைகளையும் முடிச்சிருங்க. பெரிய அளவில் பூஜைகள் செய்யணும் அப்படின்னு இல்லைங்க. நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை உங்களோட பூஜை அறையில் ஏற்றி வைத்தால் கூட போதுங்க. அந்த விளக்கு எப்படி ஏற்றணும், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த விளக்கு, இந்த தீபம் ஏற்றுவதற்கு, தங்கம் சேருவதற்கான தீபத்தை நம்ம ஏற்றுவதற்கு தேவையான பொருள் வெற்றிலை இரண்டு வேணுங்க. வெற்றிலை இருந்தது அப்படின்னாலே கூடவே கொட்டைப்பாக்கு இரண்டு வாங்கிக்கோங்க. அதற்கப்புறம் தங்கம் சேரணும் அப்படின்னாலே லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு வேணும். லக்ஷ்மிக்கு பிடித்த பொருட்கள் கண்டிப்பாக வேணும். அதில் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்தமான வாசனை மிகுந்த பூக்கள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். அப்போ நம்மளுக்கு அடுத்த தேவையான பொருள் என்ன அப்படின்னா வாசனை மிகுந்த பூ. அது ஏதாவது ஒன்று, மல்லியாக இருக்கலாம், இல்லை முல்லையாக இருக்கலாம், ஜாதியாக இருக்கலாம். இப்போ ஜாதி கூட நல்லா கிடைக்குது. இந்த மாதிரி என்ன பூக்கள் உங்களுக்கு வாசனையாக இருக்கோ அந்த பூவை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு பன்னீர் ரோஸ் கிடைக்குது அப்படின்னா பன்னீர் ரோஸை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாசனை மிகுந்த பூக்களை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நான்காவதாக தேவைப்படக்கூடிய இன்னொரு பொருள் அப்படின்னா அது மண் அகல் விளக்கு. அது எத்தனை வேணும் அப்படின்னா இரண்டு வேணுங்க. இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் தாராளமாக ஏற்றலாம். அதற்கு நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா? கூட நம்ம ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. இந்த தாம்பாளத்தட்டும் நம்மளுக்கு தேவைங்க. ஆறாவதாக இன்னும் ஒரு பொருள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா உப்பு. நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது அப்படின்னா அது உப்பு. அதுவும் பௌர்ணமி தினத்துல உப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படின்னாலே அதுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால நமக்கு ஆறாவதா தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது உப்பு, கல்லுப்பு. கல்லுப்பு எடுத்துக்கோங்க.
அதுக்கடுத்து நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்கிறோம், தங்கத்தை சேர்க்கக்கூடிய பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு குண்டுமணி அளவு தங்கமாவது கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த பரிகாரத்தை நம்ம தங்கத்தை வைத்து செய்ய போகிறோம். அதனால் ஒரு சின்ன மூக்குத்தியாக இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை காதில் கம்மல் இருக்குங்க, அந்த கம்மலோட கம்மல் தொலைஞ்சிருச்சு, திருகாணி இருக்குது அப்படின்னாலும் அந்த திருகாணி இருந்தாலும் அதை எடுத்து வச்சு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு சின்ன ஒரு தங்கம் தேவைங்க. இப்போ திருகாணி இல்லை மோதிரம் இருக்குது என்கிட்ட, நான் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னாலும் நான் இப்போ போட்டுட்டு இருக்க மோதிரத்தை கழட்டி தான் இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். அதே மாதிரி நீங்களும் உங்ககிட்ட மோதிரம் இருந்தது அப்படின்னாலும் இந்த மோதிரத்தை வைத்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டோம். மொத்தம் ஏழு பொருட்கள் நம்மளுக்கு தேவை. திரும்பவும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன். வெற்றிலை இரண்டு, கொட்டைப்பாக்கு இரண்டு, வாசனை மிகுந்த பூக்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மண் அகல் விளக்கு இரண்டு, நாலாயிடுச்சா? ஐந்தாவதா ஒரு சிறிய தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தாம்பாளத்தட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா சில்வரில் மட்டும் இருக்காம பார்த்துக்கோங்க. சில்வரில் வைத்து இந்த தீபத்தை ஏற்ற வேண்டாம். அதுக்கடுத்து நம்மளுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா கல்லுப்பு. அதுக்கடுத்து முக்கியமான ஒரு பொருள் தங்கம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிறிய தங்கம். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு நம்ம இந்த தாம்பாளத்தட்டை எடுத்துக்கிறோம். எடுத்து வச்சிருந்த தாம்பாளத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் அகல் விளக்குல தீபம் ஏற்ற போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிடுங்க. குலதெய்வத்தையும் மகாலட்சுமியை நினைத்து மனதார உங்கள் வீட்டில் தங்கம் மேலும் மேலும் சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்ட்டு உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை வேண்டிக் கொள்ள சொல்லி இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்க. இப்போ தீபத்தை ஏற்றியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தாம்பாளத்தட்டு இருக்கு இல்லையா, அந்த தாம்பாளத்தட்டில் இரண்டு வெற்றிலை வச்சுக்கோங்க. நான் சொல்லியிருந்த அகல் விளக்கு ஏற்றினோம் இல்லையா, அது வந்து முன்னாடி இருக்கட்டும். இப்போ அந்த தாம்பாளத்தட்டில் இரண்டு வெற்றிலை வச்சுக்கோங்க, இரண்டு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலை மேலே கல்லுப்பு நிரப்பப்பட்ட அகல் விளக்கு, ஏற்கனவே ரெண்டு அகல் விளக்கு எடுக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல ஒரு அகல் விளக்குல நம்ம விளக்கு ஏத்திட்டோம். இன்னொரு அகல் விளக்குல உப்பு கல்லுப்பை நிறச்சிக்கோங்க. இப்போ அதை அந்த வெற்றிலை மேலே வச்சிருங்க. இப்போ கல்லுப்பு நிரப்பின அந்த அகல் விளக்குக்கு மேலே நம்ம எடுத்து வைத்திருந்த தங்கத்தை வைக்க போறோம். இப்போ வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி வச்சிடுங்க. ஒரு குண்டுமணி தங்கம் இருந்தால் கூட போதும், இந்த மாதிரி வச்சிடுங்க. தங்கத்திற்கு பக்கத்துல வாசனைக்காக எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா வாசனை பூ, அதை எடுத்து வச்சிருங்க. நம்ம ஏற்றி இருந்த விளக்கு இருக்கு இல்லையா, அந்த தீபம் வெற்றிலைக்கு மேலே வைக்கக்கூடாதுங்க. அதாவது நம்ம வெற்றிலைக்கு மேலே கல்லுப்பு நிறைந்த அந்த விளக்கை மட்டும்தான் வச்சிருக்கணும், அந்த அகல் விளக்கை மட்டும்தான் வச்சிருக்கணும். அது மேலே தங்கத்தை வச்சிருக்கோம், அதுதான் வெற்றிலை மேலே இருக்கணும். ஏற்றப்பட்ட விளக்கை அது மேலே வைக்கக்கூடாது. வெற்றிலைக்கு பக்கத்துல அதே தாம்பாளத்தட்டில் இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. தீபம் கிழக்கு நோக்கி பார்த்து எரியிற மாதிரி வச்சிருங்க.
இவ்வளோதாங்க பரிகாரம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்களோட மனதார உங்களோட குலதெய்வத்தையும் மகாலட்சுமியையும் வழிபாடு செய்யுங்க. வேண்டுதல் வைங்க. எங்கள் வீட்டில் தங்கங்கள் சேர தொடங்கணும், உங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும், எப்பயுமே எங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வீடாக இருக்கணும், தங்கங்களும் பணங்களும் சேரணும் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. நான் சொல்லியிருந்த இந்த தீபத்தை உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் கையால் ஏற்றி வைத்து இந்த வேண்டுதலையும் வைக்கும் பொழுது பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. தங்கம் சேர ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இல்லை அப்படின்னா பெண்கள் கையால் வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவி இருப்பாங்க இல்லையா, அவங்க கையால் இந்த தீபத்தை ஏற்றினாலும் பலன் நிச்சயம் கிடைக்குங்க. ஆக மொத்தம் பெண்கள் கையால் இந்த தீபத்தை ஏற்றணும். அதுவும் பெண் குழந்தைகள் கையால் ஏற்றணும், அந்த வீட்டு பெண் குழந்தைகள் கையால் ஏற்றணும் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. முயற்சி செய்து பாருங்க. பௌர்ணமி தினத்தை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பௌர்ணமி தினத்தை மிஸ் பண்ணவங்க வெள்ளிக்கிழமை வருகின்ற வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்யலாம். மூன்று வாரங்கள் செய்யுங்க. தொடர்ந்து செய்யறது அப்படின்றது இன்னும் பண வரவையும் தங்கத்தையும் சேர்த்து கொடுக்குங்க. அவ்வளோ நாள் தொடர்ந்து செய்ய முடியாது அப்படின்றவங்க மூன்று வாரம் கண்டிப்பாக தொடர்ந்து செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் பட்சத்தில் உங்கள் சேமிப்பில் நல்ல முன்னேற்றம் தெரியுங்க. உங்கள் வீட்டில் வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செய்யும் பழக்கத்தை நீங்கள் வைத்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா பெண் குழந்தைகள் அவங்க வீட்டில் கல்யாணமாகி போகும் பொழுதும் இதை தொடர்ந்து செய்துட்டே இருப்பாங்க. அவங்க வீட்லேயும் இந்த மாதிரியான சேமிப்புகள் தங்கத்தின் மூலம் வாங்கக்கூடிய பொருட்கள் நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு அற்புதமான பரிகாரங்க. வெள்ளிக்கிழமை செய்வது அப்படின்றதும் நல்லது. வருகின்ற பௌர்ணமி தினத்துல செய்யுங்க. இல்லை இந்த பௌர்ணமியை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாலும் அடுத்து வரக்கூடிய எந்த ஒரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமியா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்பவே பவர்ஃபுல்லான பரிகாரம். யாரெல்லாம் செய்ய போறீங்க இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினத்துல அப்படின்றத எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நான் வெள்ளிக்கிழமைகள்ல மூன்று வாரம் தொடர்ந்து செய்ய போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.